நாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாப்பாடு போடுவாங்களாம் எங்கள் பாட்டி. ஒரு குண்டான் எங்கள் அம்மா நிறைய சாப்பிடுவாங்களாம். சும்மா சும்மா சாப்பிடுவாங்களாம். எல்லாம் மிரட்டி மிரட்டி எங்கள் பாட்டியோட பாட்டி, பாட்டியோட பாட்டிலாம் இருந்திருக்காங்க. அவங்களாம் மிரட்டி மிரட்டி உட்காந்து சாப்பிட்டவங்க. ஆனால் இங்கே வந்து எங்கள் அம்மா தாங்குனாங்க. அப்படி இருந்துட்டு வந்து இங்கே வந்து எங்கள் பாட்டி பார்த்தா இவ்வளோண்டு சாப்பாடு ஒரு குண்டானில் போட்டு வைப்பாங்களாம். எங்கள் அம்மா அழுவுமா, அதுக்கு தொட்டு கூட எதுவுமே இருக்காதாம். ஏன்னா எங்கள் பாட்டி வசதி இருந்துச்சுங்க. ஆனால் என்ன பண்ணுவாங்கன்னா, சிக்கனமாக இருப்பாங்களாம். அப்போ தான் நம்ம வந்து வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியும் அப்படின்ட்டு சிக் ரொம்ப சிக்கனமாக இருப்பாங்களாம். நம்மளாம் இன்றைக்கி ரவோண்டு காசை பார்த்துட்டு நம்ம ஆடுறோம். எங்கள் ஆயா அப்படி கிடையவே கிடையாதுங்க. ரொம்ப சிக்கனமாக இருப்பாங்களாம். அவ்வளோ பேருக்கு வயலில் வேலை செய்வாங்களாம். அந்த அவ்வளோ பேர் வேலை செய்கிறதுக்கும் எழுத்தாப்புல மாங்கொல்லை இருக்கும். அதில் மாங்காவை பிரித்து வெறும் பயிரை போட்டு குழம்பு வச்சு தான் எல்லாருக்கும் போடுவாங்களாம். மாட்டு சாணி அள்ளுறவங்க, மற்றபடி நிறைய நம்ம வீட்டில் ஒரு இருபது பேர் முப்பது பேர் வேலை செஞ்சாலும் அத்தனை பேருக்கு சாப்பாடு ஆயா போட்டாலுமே சிக்கனமாக போடுவாங்களாம். ஆனால் தாத்தாட்ட ஒரு நல்ல குணம் என்னென்னா, அவர் பசின்னு வந்தால் அங்கே இந்த கருவாடு விற்கிறவங்களாம் சொல்லுவாங்க, உங்கள் தாத்தா மாதிரி ஒரு ஆளை பார்க்கவே முடியாது, பசின்னு வந்துட்டால் தான் சாப்பாட்டை கூட கொடுத்துருவாரு, அப்படிப்பட்ட நல்லவர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இன்னொரு வீட்டில் எங்கள் தாத்தா பண்ணுவாராம், என்ன தெரியுமா, எங்கள் ஊரில் ஒரு டெத்து ஆகிடுமாங்க. ஏதாவது ஒரு டெத்து வந்துருச்சுன்னா எங்கள் தாத்தா என்ன பண்ணுவாராம், வீட்டுக்கு பின்னாடி சைடு ஏதாவது மரம் இந்த மாதிரி வேறு எங்கேயாவது மரம் இருந்ததுன்னா போய் வெட்டி அதை கால்வாய்க்கு யூஸ் பண்ணுவாராம். ஏன் ஏன் தெரியுமா, அப்போ அப்போ அந்த தப்படிப்பாங்க இல்லையா, அந்த சவுண்டில் வந்து அந்த மரம் வெட்டுற சவுண்டு கேட்காது இல்லையா. எங்கள் அப்பா சொல்லி சொல்லி அடிக்கடி சிரிப்பாங்க. அதை த அடிச்சுட்டே இருப்பாங்களாம். அந்த தப்பு அந்த அடிப்பாங்கள்ல, அந்த தப்பு அடிப்பாங்கள்ல, அப்போ அடிக்கும்போது அந்த மரம் வெட்டுவாராம். அது நின்னதுக்கப்புறம் அவர் ஸ்டாப் பண்ணிடுவாராம். இப்படி தான் நிறைய விஷயங்களை சேர்த்து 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 பிள்ளைங்களுக்காக, அதாவது அவரே கா வயிற்றுக்கு தான் சாப்பிடுவாராம், பிள்ளைங்களுக்காக தான் சேர்த்துருக்காரு. எங்கள் எங்கள் ஆயாவையும் சும்மா சொல்லக்கூடாது. எங்கள் ஆயா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கடைசி காலத்தில் செஞ்சா சா செத்து போனாங்க. ஆனால் எங்கள் ஆயாவை எனக்கு பிடிக்கும். ஏன்னா ரொம்ப தைரியமான ஆள் எங்கள் ஆயா. நானே சோர்ந்து சில நேரம் உட்காந்தேன்னா நிறைய எனக்கு ஆறுதல் சொல்லுவாங்க. தை ரொம்ப தைரியமாக இருப்பாங்க. உண்மையாக அவங்க அப்படி தான். அது மாதிரி நிறைய விஷயம் வந்து நான் மருமகன் தான் மாமியார் இருந்தால் அப்படி தான் இருப்பாங்க. அதை நம்ம இது இது பண்ண முடியாது இல்லையா. அது அவங்க எங்கள் அம்மா சொல்லுவாங்க, உங்கள் ஆயா இத்தனோண்டு தாண்டி தொப்பைய வைக்கும் அப்படி இப்படின்னு எங்கள் அம்மா குறை சொல்லுவாங்க. அவங்க அப்படி இருந்ததுனால தான் உங்களுக்கு இன்றைக்கி சொத்து கொடுத்துருக்காங்க. எங்கள் அப்பாலாம் ஒரு ஏக் ஒரு ஒன்று கூட வாங்க முடியல இல்லையா. அதனால தான் நான் அம்மாட்ட சொல்லுவேன், அது சரி சரிம்மா சரிம்மா அப்படின்னு தலையாட்டுப்பேன். ஆயா மேலேயும் தப்பு இருக்குது, கொஞ்சம் சாப்பாடும் வயிறார போடணும். அவங்கன்னா சாப்பிட்ருவாங்களாம், ஆயா நிறையா சாப்பிட்ருவாங்களாம். அது அம்மா சொல்லுவாங்க. அது மாதிரி சாணி அள்ளலைன்னா எங்கள் அம்மாவை போட்டு திட்டுவாங்களாங்க. மாட்டு நிறைய, அதான் மாடு நிறைய இருக்குமா, சாணி அள்ளனா இவ ஆமாம் இவ பெரிய இவ சாணி அள்ள மாட்டா அப்படின்னு சொல்லுவாங்களாம். தாத்தாவுக்காக தான் நான் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி தான் இருந்துச்சு எங்கள் அம்மாவோட இது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவுக்கு வந்து கல்யாணம் ஆகி ஒன் இயரில் ஒரு குழந்த பேபி தங்கச்சி. அந்த குழந்த பார்த்திங்கன்னா அபார்ட் ஆகிடுச்சு. அதாவது பிறந்து இறந்து போச்சு. ஆனால் அது ஒரு பெரிய இதுதான். எங்கள் அம்மா சொல்லுவாங்க, அந்த குழந்த இருந்திருந்துன்னா என்ன தெரியுமா, எங்கள் மாமாவுக்கு வந்து கல்யாணம் பண்ணியிருந்திருப்பாங்க, எங்கள் சின்ன மாமா கல்யாணம் பண்ணலான்ற ஒரு இது.
என்னோட பத்து வயசு பெரியவங்களாக இருந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அம்மாவுக்கு குழந்தையே இல்லையாம். ரொம்ப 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 கஷ்டப்பட்டிருக்காங்க. எங்கள் அப்பா வந்து அதுக்கப்புறம் அங்கே இருக்க முடியாத அதை ஆயா திட்டிகிட்டே இருப்பாங்களாம், குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு நிறைய பண்ணியிருக்காங்க போல இருக்குது. அதுக்கப்புறம் எங்கள் அம்மா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அங்கே இருந்தால் இன்னும் சண்டை வரும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா என்ன பண்ணிட்டாங்கன்னா, வடலூர், அதாவது வடலூர் உங்களுக்கு தெரியும் நினைக்க தெரியும்னு நினைக்கிறேன். அங்கே போயிட்டு எங்கள் ரிலேட்டிவ் இருந்தாங்க. அங்கே போய் ஒரு வீடு எடுத்து அங்கே ஒரு கம்பெனியில் எங்கள் அப்பா ஒரு எட்டு வருஷம் பத்து வருஷம் வேலை பார்த்தாங்க. அங்கே கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா தான் இருந்திருக்காங்க. அப்போயே எங்கள் அப்பா கொஞ்சம் திறமையாக இல்லை, ஒரு ஏதோ ஒரு சின்ன சின்ன விஷயங்களை பண்ணிட்டு கொஞ்சம் என்ஜாயாக இருந்துட்டாங்க. எங்கள் அம்மாவை பெருசாக இது பண்ணாத விட்டாங்க. ஆனால் வேறு ஒருத்தவங்களா இருந்தால் தாங்கியிருப்பாங்க எங்கள் அம்மாவை. அந்த மாதிரி இருந்துட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே இருந்திருக்கு. அப்பா ஆனால் நிறைய அம்மாவுக்கு செலவு பண்ணியிருக்காங்க ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலாக. அம்மா மேலே பாசம் நிறைய இருக்கும் எங்கள் அப்பாவுக்கு. எங்கள் அப்பா என்னென்னா, எங்கள் அம்மா வெளில போகக்கூடாது, எங்கள் அம்மா இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்களாம். ரொம்ப அழகாக இருப்பாங்க. கை கால்லாம் அவ்வளோ ரோஸாக இருக்கும் எங்கள் அம்மாவுக்கு. நீங்களாம் என்ன, எங்கள் அப்பா அடிக்கடி சொல்லுவாங்க, நீங்களாம் என்ன அழகு, என் பொண்டாட்டி பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்கும் தெரியுமா உங்கள் அம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் எங்கள் அப்பாவுக்கு நம்ம பொண்டாட்டி யாரும் பார்க்கக்கூடாதுன்னு அந்த ஒரு மைண்ட் செட் எப்போவுமே இருந்துகிட்டே இருக்கும் போல இருக்குது. அது ஒரு விஷயம் தான் எங்கள் அம்மாவுக்கும் எங்கள் அப்பாவுக்கும் ஒரு பிரச்சனையாகவே இருக்கும். இப்படி தான் அங்கே இருந்திருக்காங்க. இருக்கிற வரைக்கும் ஓரளவுக்கு நல்லா சம்பாரிச்சிருக்காங்க. சம்பாரித்து அங்கே ரிலேட்டிவ் இருந்திருக்காங்க. அவங்க கூட சந்தோஷமாக நல்லா தான் இருந்திருக்காங்க. அப்புறம் அங்கே அம்மாக்குள்ளேயும் அப்பாக்குள்ளேயும் நிறைய அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் அப்புறம் திரும்ப வந்து இங்கேயே வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் நிறைய ஹாஸ்பிட்டல் எங்கள் அப்பா ட்ரீட்மெண்ட் கூப்பிட்டு போனாங்க. ஆனால் ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலும் போனால் நெகட்டிவ்னு, அதாவது குழந்தை இல்லை, த தள்ளி போகிறப்ப போவாங்களாம், குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு, அதாவது கன்சீவாக இல்லைன்னு சொல்லிடுவாங்களாம். உடனே எங்கள் அப்பா அந்த சீட்டை கிழிச்சு போட்டு அழுவாங்களாம். அந்த மாதிரிலாம் நிறைய நடந்திருக்கு. இப்படி நடந்து முடிச்சதுக்கப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் ஒரு எயிட் நைன் இயர்ஸ் கழிச்சு ஒரு பாப்பா பிறந்துச்சு. அந்த பாப்பா எப்படி பிறந்துச்சுன்னு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். Okay friends, bye.